Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் அழைக்கின்றோம். உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையாயிருங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கையையும் கர்த்தர் மீது வைத்திருக்கும் விசுவாசத்தையும் வர்த்திக்க பண்ணுங்கள். அப்பொழுது உங்களுடைய காரியங்களை கர்த்தரே வாய்க்க பண்ணுவார். மிகவும் சுலபமான வழியை கர்த்தர் நமக்கு இன்று காட்டியிருக்கின்றார். நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம் எதிர்காலத்தை குறித்தும் நம் வாழ்விலே நடைபெறுகின்ற காரியங்களை குறித்தும் கர்த்தரிடம் நாம் ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்படியே வாழ்விலே நடைபெறுகின்ற காரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமது காரியங்களை கர்த்தரே வாய்க்க பண்ணுகின்றார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், இந்த காரியத்தை என் சுய பலத்தால் செய்ய முடியும், பண பலத்தால் செய்ய முடியும், மக்கள் பலத்தால் செய்ய முடியும் என்று நாம் ஒருவேளை நினைக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவர் தேவ தூதர்களை ஏற்ற நேரத்திலே அனுப்பி நமது காரியங்களை வெற்றியாக்கி ஆசீர்வாதமான ஆக்கி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் உங்கள் வாழ்விலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், அவர் மீது விசுவாசம் வையுங்கள். ஒவ்வொரு சிறு சிறு காரியங்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அப்பொழுது கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ இயலும், அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நமது காரியத்தை கர்த்தரே வாய்க்க பண்ணுவார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது வழிகளை எங்களுக்கு நீர் போதித்து எப்படி நடக்க வேண்டும் என்பதை காட்டி வருவதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நாங்கள் உம்மை சார்ந்து உம்மையே நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் காரியங்களை நீர் வாய்க்க செய்வதற்காக நன்றி அப்பா. ஆம் கர்த்தாவே, எங்கள் வழிகளை உம்மிடம் நாங்கள் ஒப்புவிக்கிறோம், உம்மீது நம்பிக்கையாய் இருக்கிறோம். நீரே எங்களுக்கு காரியங்களை வெற்றியாக்கி தருவீர் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் கர்த்தாவே அவர்கள் வாழ்விலே நீர் மகிமை சிறக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.